ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் பண்ணும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு முழுவதும் மாநில விலையில் உணவுப் பொருட்கள் ரேஷன் கடைகளில் குறைந்த விலைக்கு விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றன. அதன்படி அரிசி, சர்க்கரை, கோதுமை, பாமாயில், பருப்பு உட்பட பல பொருட்கள் குறைந்த விலையில் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தமிழகத்தில் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டம் சென்னை உட்பட 10 மாவட்டங்களில் தொடங்கப்பட இருப்பதாக அறிவிப்பு வெளியாகின. முதல் கட்டமாக இந்த திட்டத்தை சோதனை ரீதியாக தொடங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி சென்னை வேளச்சேரியில் உள்ள நியாய விலைக் கடைகள் தற்போது அந்த கடைகளின் எல்லைக்குள் உள்ள பகுதிகளில் உள்ள முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ரேஷன் பொருட்களை விநியோகிக்க சோதனை முயற்சியை மேற்கொண்டு வருகின்றனர். அவர்கள் அனைத்து ரேஷன் பொருட்களையும் ஒரு வாகனத்தில் எடுத்துச் சென்று அவர்களின் வீடுகளுக்கு சென்று முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு விநியோகிக்கின்றனர். தமிழ்நாட்டில் 2.25 கோடி குடும்ப அட்டைதாரர்கள் ரேஷன் கடைகளில் பொருட்களை வாங்குகிறார்கள். இவர்கள் அனைவருக்கும் நியாய விலைக் கடைகளுக்கு நேரடியாக சென்று கைரேகை பதிவு செய்த பின்னரே ரேஷன் பொருட்கள் வழங்கப்படுகின்றன. இதில் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் அவர்களுக்கு உதவி செய்யும் மற்றொரு நபர் மூலம் ரேஷன் பொருட்கள் வழங்கப்படுகின்றன. இந்த சூழ்நிலையில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியோர்களுக்கு அவர்கள் பயனடையும் வகையில் அவர்களின் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டம் விரைவில் செயல்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.